சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டேன் பாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருவண்ணாமலை சேர்ந்த ஜோதிடர் இவர், மோகன் சொல்லிட்டு ஒரு பேர். அதாவது நிறைய ஸ்டாக் இருக்குது, என்னை விட அதிகமான ஸ்டாக் இருக்குது. சில நல்ல நல்ல கருத்துங்களை சொல்கிறாரு, நல்ல நல்ல விஷயத்தை சொல்கிறாரு. வீட்டில் கஷ்டம்னு வந்தாக்கா எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறார். உண்மையிலே ஜோதிடர் இவர். வேணுன்றவங்க வந்து இவர் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் போடுறேன், கேளுங்க. நான் சும்மா ஒரே ஒரு 10 நிமிஷம் இல்லை, இந்த நம்ம வீடியோ அட்டன் பண்ணுறதுக்குள்ள ஒரு 20 நிமிஷத்துல வந்து நிறைய கற்றுக்கணும் நான். அதனால் நீங்கள் வந்து பாருங்கள், வேணுன்ற பயனடைங்க. நான் சொல்கிறது இவர் அருமையாக சொல்லுவார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மான்சா போட்டிருந்தேன். இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய், 2.75 விற்கிற வண்டி அட்லீஸ்ட் ஒரு 2.25 ரூபா விற்கும். 12 மாடலு. நான் குத்து ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1.50 தான் கொடுத்துருக்கேன். 1,40,000 தான் கொடுத்தேன் சார். 1,50,000 தான் கொடுத்தேன். ஏன்னாக்கா கொடுத்ததுன்ற ஒரு விஷயன்றதை சொன்னாங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்ணங்கள். 3 நாளாக வந்து ஃபோன் பண்ணிக்கிறாரு. இவர் இருக்கிற ரேஞ்சுக்கு இவர் வந்து ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணி பேச வேண்டியது. ஃபோன் பண்ணாவே வண்டி எடுத்து கொடுத்துடலாம். ஏன்னா வெளிநாடுலாம் போயிருந்துருக்காரு. நான் சொல்ல விட இவர் சொல்லுவார் பாருங்கள், எங்கேருந்து வந்தால் எதுவுமே சொல்லார். சில நல்ல விஷயங்களை சொல்லுவார், அதை கேட்டு புரிஞ்சுன்னு இவர் என்ன தேவை பண்ணுங்க. என்ன அப்படியே லைன்ல இருங்க.
ஐயாவை பார்க்க ஆற்காடு வந்திருக்கிறேன். ஐயாவுடைய வீடியோ ரொம்ப வருஷமாக பார்த்துன்னு இருக்கிறோம். நல்ல மனிதர், அற்புதமான மனிதர் ஐயா. நிறைய கஷ்டங்களை தாண்டி வந்தவர், நிறைய வறுமையை சந்தித்தவர். ஐயா வந்து இன்றைக்கி படிப்படியாக மேலே வர்றதுக்கு காரணம் என்னென்னா ஐயாவுடைய முயற்சி, அவருடைய நேர்மை, அவருடைய நேர்மை, அவருடைய முயற்சி. அதுமாரி வந்து இந்த கஸ்டமர்களுக்கு எல்லாருக்கும் நல்லதை செய்யணும்னு நினைக்கிறார். அவர்கிட்ட வர்றவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறார். அதனால தான் இன்றைக்கி நான் இவரை தேடி வந்திருக்கிறேன். எவ்வளோ பேர் இருந்தாலும் இன்றைக்கி ஐயாட்ட வந்தது காரணம் என்னென்னா அவருடைய மனசு, அவருடைய மனசுக்காக தான் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, ஐயாவை தேடி வாங்க. ஐயா எல்லாருக்கும் சிறப்பாக செஞ்சு கொடுக்குறாரு, நல்லாவே செஞ்சு கொடுக்குறாரு. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. ஐயா நாளுக்கு நாள் மேலும் மேலும் இன்னும் வளரணும். என்னை பொறுத்தவரை நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நண்பர்களுக்கும் சரி, உறவினர்களுக்கும் சரி, கஸ்டமர்களுக்கும் சரி சொல்கிற விஷயம் என்னென்னா, நல்லதை நினைப்போம், நல்லா இருப்போம். நல்லதை நினச்சா நல்லது நடக்கும். எப்பயுமே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வாழ்க்கையில் என்றைக்கும் யாரும் எங்கேயும் கோவப்படாதீங்க. எல்லா விஷயத்துலையும் பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. ஒவ்வொரு தடவையும் வெற்றி அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா முதல்ல அமைதி ரொம்ப முக்கியம். எல்லா விஷயத்துலையும் அமைதியாக இருந்து பாருங்கள். கண்டிப்பாக எப்பயுமே எல்லா இடத்துலையுமே ஜெயிப்பீங்க. இறைவனை நம்புங்க, தொடர்ந்து இறைவனை எல்லாரும் கும்பிடுங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. இறைவனை ஒருபோதும் எந்த சூழ்நிலையும் யாரும் வெறுக்காதீங்க. ஐயா வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய பக்தர், நானும் முருகருடைய பக்தர். அதனால தான் ஐயாவை பார்க்க வந்தேன். எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. நான் பேசின விஷயங்கள் ஐயாவுக்கு நிறைய பிடிச்சிருந்து. ஐயாவை தேடி எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து பயன் பெறணும். ஐயா நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுன்னுக்கிறாரு, இன்னும் நிறைய நல்லது செய்ய போகிறாரு. கண்டிப்பாக ஐயாவை தொடர்ந்து வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.
ஐயா என்ன கருத்து சொல்லுங்க ஐயா மெயினா.
ஐயா ஒரே ஒரு விஷயம், ஒரு சின்ன கருத்து சொல்லிடுறேன். யார் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, உறவுகளில் இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் யார் வந்து கஷ்டத்தில் இருந்தாலும் வசதியாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சொந்த உழைப்பே ஒட்டாத அந்த காலத்தில் மற்றவங்க உழைப்பு என்றைக்குமே ஒட்டாது. எப்பயுமே வந்து ஐயா நமக்கு என்னவோ நம்ம சக்திக்கு என்ன தூக்க முடியுமோ அதுக்கு மட்டும் ஆசைப்படுங்க. பெருசாக எந்த விஷயத்துக்கும் ஆசைப்படாதீங்க. ஆசை என்பது வேறு, பேராசை என்பது வேறு. எப்பயுமே நம்ம ஆசையோடு ஒரு லிமிட்டாக இருந்துட்டோம்னா நம்மளை சுற்றி எல்லாமே நல்லதாக நடக்கும். திடீர்னு எப்போ ஆசை பேராசையாக மாறுதோ அப்பயே நமக்கு கஷ்டமும் பிரச்சனையும் நம்மளை தொடர ஆரம்பிச்சிடும். சரிங்களா ஐயா? நன்றி, வணக்கம்.
சொந்த இது இன்னும் சொல்லுங்க ஐயா மந்திரி ஐயா.
ம்,
அப்போ இப்போது சொந்த காசில் வந்து நான் அதையே நம்ம ஓட்ட மாட்டேன்னு சொன்னீங்க, அது சொன்னீங்களா?
அதுதான் சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன். இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நம்ம நண்பர்கள் மத்தியிலும் சரி, உறவுகள் மத்தியிலையும் நான் நம்ம நண்பர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, தான் தான் என்ற கர்வம், நான் நான் தான் அப்படின்ற ஒரு அகங்காரம் எப்போதுமே இல்லாத இருங்க. இது ரெண்டும் இல்லாத இருங்க. நீங்கள் ஏழையாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் சரி, தான் தான்ற கர்வம் மட்டும் இல்லாத இருந்துட்டீங்கன்னா எல்லா இடத்துலையுமே இமயமலை மாதிரி நீங்கள் உயர்ந்து ஜெயிச்சு நிற்பீங்க. சரிங்களா? இது நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் மனசில் இருக்கிற கருத்தை சொல்லிட்டேன். என்ன? ஆமாம், என் நம்பரு டிஸ்பிளேவில் லிங்கில் கொடுக்குறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்கள்.
என் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9442610317. என் பேர் மோகன்ராஜ், திருவண்ணாமலையில் இருக்கேன்.
எங்கே இருக்கு
நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ஐயா? இன்னொன்று சொல்லி லாஸ்ட்டாக சொன்னீங்களா ஐயா, இன்னொன்று சொன்னீங்களா அந்த வீட்டில் எவ்வளோ லட்சம் 15 லட்சம் வீடு கட்டி வாங்கினாலும் சொன்னீங்களா?
ம்
அது ஒரு சொல்லுங்க.
ம் ஓடுதுங்களா?
அது அது ஒரு
அப்புறம் ஒரு சின்ன விஷயம் ஐயா, ஒரு நண்பர், என்னுடைய நண்பர் வந்து ஒரு 20-25 லட்ச ரூபா போட்டு வீடு கட்டினார். அவர் வீடு கட்டினவர் வீடு கட்டின ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சில மாதங்கள்லேயே இறந்துட்டார். ஆனால் ஆசைப்பட்டு அத்தனை லட்சம் போட்டு வீடு கட்டி கூட அவர் இறந்ததும் ஒரு 4 மணி நேரத்துக்கு மேலே அந்த வீட்டில் வைக்கலை. அவ்வளோ பணம் போட்டு கட்டினாங்களே, ஒரு வாரம் 10 நாள் வச்சுருக்கலாம்ல, வைக்க முடியல. என்ன காரணம்? நம்ம இறந்துட்டால் நம்மளை உடனே பிணன்னு சொல்லிடுறாங்க. அதனால் இருக்கிற வரை எல்லாரோடையும் வந்து எல்லா உறவுகளோடையும் அன்போடு பழகணுன்ட்டு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். இருக்கும்போது ஒருத்தவங்களுடைய அருமை தெரியாது, இல்லாத போது தான் தெரியும்.
இல்லாத
அதனால் வந்து இருக்கும்போது எல்லோரும் ஒற்றுமையாக வாழணுன்ட்டு நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
படத்தலாம் பாருங்க, திருவண்ணாமலை பக்கத்தில் மூங்கில் பட்டு போகிறாரு. வண்டி அருமையாக போயிட்டாரு. பாருங்க, வாலாஜாபாத் பக்கத்தில் வெண்குடி போகுது பாருங்க. சூப்பராக வண்டி, வெறும் 73 ரூபாய்க்கு நல்ல ரேட்டு. பாருங்க, சும்மா கூட சூப்பர் வண்டி, அருமையான சும்மா பாருங்க, செம்ம நச்சு பாருங்க, எல்லாம் வண்டி அந்த மாதிரி இருக்குது.